இது கரம்பயம் முத்துமாரியம்மன் கோயிலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நாங்கள் வந்து தேரணைக்கு வந்து பூமுடி இறக்கிறதுக்காண்டி தேருக்கு வருவேன் தேரணைக்கு. ஆனால் இந்த வருஷம் இறக்க முடியலை, சூழ்நிலை சரியில்லை. அதனால் இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டு போகலான்னு வந்தோம். பார்த்திங்கன்னா ஒரே கூட்டம் தான் எங்கே பார்த்தாலும் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வேண்டுதலை செஞ்சுட்டு போ மாவிளக்கையும் போட்டு சாமியை கும்பிட்டு போகலான்ட்டு வந்தோம். பூமுடி சீட்டு வந்து நூறுரூவான்னாங்க. வாங்கிட்டு நேராக பூ வாங்கிட்டு அப்புறம் வந்து கொடுத்தோம். அவங்க வந்து ந அடியில் நல்லா மேலேயே கொஞ்சம் சுற்றி கொண்டை மாதிரி கட்டி அப்படியே கட் பண்ணி விட்ருவாங்க முடியை. நம்ம நேரடியாக காமிப்போங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. பார்த்தா சரி பண்ணி மறுதிருப்பியும் கட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ இறக்கியாச்சு. இப்போ குளிக்கிறதுக்காண்டி குளத்துக்கு போவோம், வாங்க பார்க்கலாம். குளம் ரொம்ப ஆழமாக தான் இருந்துச்சு, பெரிய குளம் இல்லையா. முடிஞ்ச மட்டும் நான் நல்லா ஆழத்துக்கு தான் போனேன். முழுந்துற அளவுக்கு போயிட்டேன். போயிட்டு தான் அப்படியே சாமியை வேண்டி என் பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு வேண்டி கும்பிட்டுட்டு ஒரு முழுக்கு அப்படியே போட்டாச்சு. அப்புறம் மாவிளக்கு போடுறதுக்கு ரெடி பண்ணோம், உட்காந்துருந்தோம். பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து கூட்டம் நிறையா இருந்ததுன்னா போலீஸெல்லாம் நின்னாங்க. ஓரத்தில் தான் நெய் விட்டு நல்லா அவல் மட்டும் தான் சேர்ப்பேன். அவலும் ஏலக்காயும் சேர்த்து பொட்டுக்கடலையெல்லாம் நான் போடுறது கிடையாது. அது முட்டை ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அவல் மட்டும் தான் சேர்ப்பேன். செமையாக இருக்கும். நெய் விட்டு தான் பிணைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிணைவேன். நாங்கள் தேருக்கு வர்றப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம், ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் அப்படியே அமுக்கி தட்டி அப்படியே போட்டு போயிடுறது. ஆனால் அந்த வருஷம் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா கோயில், அதனால் உருண்டையாகவே உருட்டிடலாம். நான் நல்லா மாவிளக்கு உருண்டை உருட்டுவேன். எல்லா கோயிலுக்கும் நான் நிறைய பேருக்கும் செஞ்சு கொடுப்பேன். அதனால் சரி இது ஒரு சந்தர்ப்பம் நம்மளுக்கு, இந்த வாட்டி நம்ம உருட்டிடுவோன்ட்டு உக்காந்தாச்சு. உக்காந்து அப்படியே பிணைய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நெய்யும் சேர்த்து பிணைஞ்சிக்கணுங்க. நம்ம நல்லா ஒரு வாரத்துக்கு இருக்கும் அப்படி கெட்டியாக பிணைஞ்சு போட்டோம்னா. அதனால் பெண பிணைஞ்சிக்கிட்டே இருந்தேன் நான். அவல் மட்டும் தான் சேர்ப்பேன் நான். அவல் ஏலக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு கெட்டியாக நெய்யும் விட்டு பிணைய பிணைய ஆரம்பித்தேன். பிடிக்கிற அளவுக்கு வந்தோன்னா நம்ம பிடிக்க ஆரம்பிக்கணும்.
கெட்டியாக அமுக்கி அமுக்கி புழிஞ்சாதான் உடையாது, பிடி பிடிச்சாதான் உடையாது. அப்படியே நல்லா கெட்டியாக இருக்கும் பாருங்க, கல் மாதிரி. மூணையுமே ரெடி பண்ணி ரெடி பண்ணி அழகாக குங்குமம் அதெல்லாம் வச்சு அப்படியே அதில் திரியெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். நெய்யெல்லாம் ஊற்றணும்ல, அப்போ தானே ரொம்ப நேரம் எரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு கெடாமல் இருக்கும், சூடு இறங்கிரும் அது மாவிளக்குல. அதனால் நல்லா கொழியாக தான் பண்ணியிருக்கேன் நான். நெய்யும் நிறையா விட்டா பாப்பா. நான் ஊற்றினேன், அப்புறம் பாப்பாவும் ஊற்றுனுச்சு.
அப்படியே ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கொண்டு வர தேங்காய் தேங்காய்க்கு தேங்காய் உடச்சா அதுலேயும் நம்ம குங்குமத்தை வைக்கணும். அப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சோம். நம்ம ஏன் இதை காமிக்கிறோம்னா அதுக்கு என்னென்ன வைக்கிறோன்னு பாருங்கள் கொஞ்சம். இப்படி நீங்கள் வைப்பீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இது மாதிரி தான் மாவிளக்கு சட்டி ஃபுல்லாக ஜாமான் இருக்கும். பூவு, தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு தான் நாங்கள் கொண்டு போய் ஏற்றுவோம். எல்லாம் தயாராக கொடுத்துட்டு பாப்பா தான் போய் அந்த உள்ளடி போய் ஏற்றுனுச்சு. சாமி கும்பிட கிளம்பியாச்சு பத்தியெல்லாம் வச்சு. அப்புறம் நம்ம மாப்பிள்ளை வந்தான், அவர் டாட்டா காமிச்சான். அவங்க அம்மாவோட வந்திருந்தான். அப்படியே ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டோம்.
அப்படியே.
கடைகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க, அவ்வளோ கடை இருந்துச்சு. எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்து பூக்கு பூவு பூக்கடையெல்லாம் அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்ல நல்ல பூவாக மறிக்குழந்தோடய சேர்ந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோ பிஸியாக தான் ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க. பலூன் கடை, அப்புறம் வந்து ஸ்வீட் கடை எல்லாமே இருந்துச்சு கோயிலில். பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கலாம். முடிஞ்சுவிட்டு நாங்களும் எங்களுக்கு வே தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சர்பத்து குடித்தாங்க பாப்பாலாம். நான் ஸ்வீட்டு வாங்கிட்டு முறுக்கு கடை அதெல்லாம் நிறையா இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம். நல்லா நல்ல நல்ல முறுக்காக ஃப்ரீயாக ஃப்ரு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. நல்லா நீள நீளமாக நல்லா இருந்தது புது முறுக்கா. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வாங்கினேன் நான். பலூன் கடையும் நிறையா இருந்துச்சு.
கரம்பயம் வந்து ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நம்ம செய்கிற வேண்டுதலாச்சேன்னு அப்படியே டைரெக்டாக காமிப்போம்ட்டு போட்டேன். வெண்கலத்தில் சின்ன சின்ன ஜாமான்லாம் அப்படியே வச்சுருந்தாங்க. விளக்கு இதெல்லாம் அழகாக இருந்தது பார்க்க. குட்டி குட்டி விளக்காக இருந்துச்சு பாருங்கள். மணி எல்லாமே இருந்துச்சு அந்த கடையில். பூஜை ஜாமான்லாம் இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்த்துட்டு நல்லா அழகழகாக இருந்தது கிண்ணமெல்லாம். பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு எனக்கு. விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான் சொன்னாங்க. கோயில் இடத்துல ஏன்னா நிறையா விற்பாங்க விலை. அப்புறம் பஜ்ஜி கடை, மிளகா பஜ்ஜி, அவ்வளோ கூட்டம் எல்லா இடத்துலையுமே. அப்படியே பானிபூரி சாப்பிட்டோம். பானிபூரி வாங்கிட்டு நிறைய பேரை பார்த்தோம். சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள்னு நிறைய பேரை பார்த்தேன் கோயிலில். நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோயில்னு. ஒரு திருவிழா மாதிரியே தெரிஞ்சிச்சு எனக்கு அன்னைக்கு கரம்பயம் கோயில். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வளையல் கடை, பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு, அர்ச்சனை கடை, முறுக்கு கடை எல்லாமே இருந்துச்சு. பொறி முறுக்கு கடை. ரொம்ப சிறப்பான கோயில் அது. பாப்பா பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நல்லா பாப்பா வந்துச்சு, எடுத்தேன் அதையும். அவ்வளோதாங்க. கோயில் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் வாங்க கும்பிடலாம். பாய்.